Thirukkural Athigaram ஐம்பத்தி ஆறு கொடுங்கோன்மை. கொலை மேற்கொண்டாரீர் கொடிதே அலை மேற்கொண்டல்லவை செய்தொழுகும் வேந்தே. வேலொடு நின்றான் எடுவென்றது போலும் கோலொடு நின்றான் இரவே நின்றான் இரவே. கொலை மேற்கொண்டாரீர் கொடிதே அலை மேற்கொண்டல்லவை செய்தொழுகும் வேந்தே. நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும். கூழுங் குடியும் ஒருங்கிழக்கும் கோள் கோடி சூழாது செய்யும் அரசே செய்யும் அரசே. கொலை மேற்கொண்டாரீர் கொடிதே அலை மேற்கொண்டல்லவை செய்தொழுகும் வேந்தே. அல்லற்பட்டாற்ற தழுத கண்ணீரன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. மன்னார்க்கு மன்னுதல் செங்கோன்மை அகுதின்றேல் மன்னாவா மன்னர் கொளி மன்னர் கொளி. கொலை மேற்கொண்டாரீர் கொடிதே அலை மேற்கொண்டல்லவை செய்தொழுகும் வேந்தே. துளியின்மை ஞாலத்திற்கெற்றற்றே வேந்தன் அழியின்மை வாழும் உயிர்க்கே. இன்மையின் இன்னாதுடைமை முறை செய்ய மன்னவன் கோர்கீழ்படின் கோர்கீழ்படின். கொலை மேற்கொண்டாரீர் கொடிதே அலை மேற்கொண்டல்லவை செய்தொழுகும் வேந்தே. முறை கோடி மன்னவன் செய்யின் உரை கோடி ஒல்லாது வானம் பெயல். ஆபயன் கொன்றும் மறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவானெனின் காவானெனின். கொலை மேற்கொண்டாரீர் கொடிதே அலை மேற்கொண்டல்லவை செய்தொழுகும் வேந்தே.
குறளும் பொருளும். கொலை மேற்கொண்டாரீர் கொடிதே அலை மேற்கொண்டல்லவை செய்தொழுகும் வேந்து. அறவழி மீறி குடிமக்களை துன்புறுத்தும் அரசு கொலையை தொழிலாக கொண்டவரை விட கொடியதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு. வேலொடு நின்றான் இடுவென்றது போலும் கோலொடு நின்றான் இரவு. ஆட்சிகோல் ஏந்தியிருப்பவர்கள் தமது குடிமக்களிடம் அதிகாரத்தை காட்டி பொருளை பறிப்பது வேல் ஏந்திய கொள்ளைக்காரனின் மிரட்டலை போன்றது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று. நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும். ஆட்சியினால் விளையும் நன்மை தீமைகளை நாள்தோறும் ஆராய்ந்து அவற்றிற்கு தக்கவாறு நடந்து கொள்ளாத அரசு அமைந்த நாடு சீர்குலைந்து போய்விடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு. கூழும் குடியும் ஒருங்கிழக்கும் கோள் கோடி சூழாது செய்யும் அரசு. நாட்டு நிலை ஆராயாமல் கொடுங்கோல் புரியும் அரசு நிதி ஆதாரத்தையும் மக்களின் மதிப்பையும் இழந்துவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து. அல்லற்பட்டாற்றதழுத கண்ணீரன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. கொடுமை பொறுக்க முடியாமல் மக்கள் சிந்தும் கண்ணீர் ஆட்சியை அழிக்கும் படைக்கருவியாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. மன்னார்க்கே மன்னுதல் செங்கோன்மை அகுதின்றேல் மன்னாவா மன்னர் கொளி. நீதிநெறி தவறாத செங்கோன்மைதான் ஒரு அரசுக்கு புகழை தரும். இல்லையேல் அந்த அரசின் புகழ் நிலையற்று சரிந்து போகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு. துளியின்மை ஞாலத்திற்கேற்றற்றே வேந்தன் அளியின்மை வாழும் உயிர்க்கு. மழை இல்லாவிடில் துன்பமுறும் உலகத்தைப் போல் அருளில்லாத அரசினால் குடிமக்கள் தொல்லைப்படுவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு. இன்மையின் இன்னாதுடைமை முறை செய்ய மன்னவன் கோர் கீழ்ப்படின்.
வறுமையின்றி வாழ்ந்தால் கூட அந்த வாழ்க்கை கொடுங்கோல் ஆட்சியின் கீழ் அமைந்துவிட்டால் வறுமை துன்பத்தை விட அதிக துன்பம் தரக்கூடியது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. முறை கோடி மன்னவன் செய்யின் உரை கோடி ஒல்லாது வானம் பெயல். முறைதவறி செயல்படும் ஆட்சியில் நீரை தேக்கி பயனளிக்கும் இடங்கள் பாழ்பட்டு போக போகுமாதலால் வான் வழங்கும் மழையை தேக்கி வைத்து வளம் பெறவும் இயலாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் ஐநூற்றி அறுபது. ஆபயன் கொன்றும் மறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவானெனின். ஒரு அரசு நாட்டை முறைப்படி காக்க தவறினால் ஆக்கப்பணிகள் எதுவும் நடக்காது. முக்கியமான தொழில்களும் தேய்ந்துவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பொருளறிந்து பாடி பழகி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.